Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜாக் ரைடரை பற்றி தான். அதாவது இந்த வருஷம் ராயல் ரம்பிளுக்கு நம்ம ஜாக் ரைடர் வர போகிறாரா, மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் நம்ம ஜாக் ரைடர் கலந்துக்கிட போகிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ அதாவது ஜாக் ரைடரை இது பண்ணி, ஸோ ஜாக் ரைடர் இந்த வருஷத்துக்கான ராயல் ரம்பிள் WWE Royal Rumble மேட்ச்சில் கலந்துக்கிட்டார் அப்படின்னா நான் கண்டிப்பாக ராயல் ரம்பிளில் பார்க்க போவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் டிவி ஷோ, அதாவது ஒரு ரெஸ்லிங் ஷோக்கும் அவர் அப்பியர் ஆகுறாருன்னா, ஸோ நான் அதுக்காகண்டியே காசை செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நான் வந்து டிக்கெட் எடுத்து ரெஸ்லிங் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு நம்ம ஜாக் ரைடர் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது என்ன பண்ணியிருக்காருன்னா, that's be a pretty cool record அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது ஒரு ரொம்ப கூலான ஒரு ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ மேபி அந்த ராயல் ரம்பிளுக்கு மட்டும் ஒரு சின்ன அப்பியரன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஒரு 10% சொல்லுவோம். ஸோ அதான் வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அவங்க ஒய்ஃப் செல்சியா கிரீன் பார்த்தீங்கன்னா இப்போ WWEல ஸோ ஒரு நல்ல வளம் வந்துட்டாங்க. உமன்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிருக்காங்க. ஸோ அதுக்காக கூட அவர் ஒரு சின்ன ஒரு அப்பியரன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஃபியூச்சர் கர்ட் ஆங்கிள், இல்லை இல்லை பாதி இப்போவே கர்ட் ஆங்கிளாக மாறிய சாட் கேபிளை பற்றி நம்ம சாட் கேபிள்னு ஒரு ஆமாம் சாட் கேபிளை பற்றி நம்ம கர்ட் ஆங்கிளே பார்த்தீங்கன்னா ஒரு இதை பற்றி நான் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் அவர் கர்ட் ஆங்கிளை பற்றி பேசி இந்த சாட் கேபிளை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அவன் வந்து வேறு லெவலான ஒரு டேலண்டான உள்ளவன். ஸோ அவனோட மைக் ஸ்கில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஹைட் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான வெயிட் இல்லாமல் ஸோ அவனோட பாடியை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு சைஸில் கொண்டு வந்திருக்கான். ஸோ கண்டிப்பாக அவனோட எஃபர்ட்டுக்கு ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆகிற லெவலுக்கு அவன் ஒருத்தானா ஒருத்தானா அப்படிங்கிறத நம்ம இவர் கர்ட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா சாட் கேபிளை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரியல் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னு இதை தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் நம்ம ஷேமஸும் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு. ஸோ அதாவது இந்த கிரெடிட் வந்து நம்மளோட பிரான் பிரேக்கருக்கு தான். அதாவது அவன் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பியரை போட்டான்ல, ஸோ இந்த ஸ்பியரை நான் இதுக்கு முன்னே என்னோட ரெஸ்லிங் கெரியரில் இந்த மாதிரி ஒரு ஸ்பியரை வாங்கினதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லிட்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுக்கு வேறு லெவல் தான். ஸோ லிட்ரலாக அந்த ஸ்பியர் உண்மையில அன்னைக்கு நடந்த ஒரு இதில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ லிட்ரலாக நம்ம ஷேமஸ் பார்த்தீங்கன்னா அதில் அவரோட கரியரே இது பணயம் வச்சிருக்காருன்னு தான் சொல்லலாம் லிட்ரலாக. ஸோ அதாவது ரெஸ்லிங் ஃபேக்கு ஃபேக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அவனாலாம் இதில் கொண்டு பார்க்க வைக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தேன்னா நம்ம ஷேமஸோட மண்டை பொழந்திருக்கும். ஏன்னா பக்கத்தில் கிடந்தது ஸ்டீல் ஸ்டெப்ஸு. ஸோ அதில் மண்டை அடிச்சுன்னா எப்படி பட்டிருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பாராட்டணும் அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர்த்தையுமே பாராட்டணும். ஃபஸ்ட்டு ஷேமஸ் தான். ஸோ ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பியரையும் ஸோ அவர் கொஞ்சம் மிஸ் ஆனால் புற மண்டையில அடித்து அவருக்கு கான்சியன்ஸ் இல்லாமல் இருப்பார். ஸோ கொஞ்சம் மிஸ் ஆகி எப்படியோ வசத்தப்பாக இல்லாமல் கொஞ்சம் பரவாயில்லாமல் பட்டு அவர் வெளியே வந்தார். ஸோ இன்னொரு கிரெடிட், அதாவது இன்னொருத்தருக்கு வாழ்த்து சொல்லணும்னா நம்ம பிரான் பிரேக்கர் தான். ஸோ அசால்ட்டான ஒரு ஸ்டண்டை பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணார். அந்த ஸ்பியராக சூப்பராக நம்ம ஷேமஸ்க்கும் பாதகம் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப சேஃபாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பியரை பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணார். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வேறு லெவல் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங்கும் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஷேமஸ்க்கு நல்ல ரொம்ப நான் பாராட்டுறேன், ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புக்காக. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கால் பார்த்தீங்கன்னா நம்ம ஐசோ ஸ்பீடுக்கு பண்ணியிருப்பார். ஸோ பண்ணி நீங்கள் வந்து ராயல் ரம்பிளுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அவரும் ஜான்சனா ராயல் ரம்பிளில் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ ஆமாம் அவர் இருக்கிறாரு, நீங்களும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே நம்ம ஐசோ ஸ்பீடும் ஓகே நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவார். ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஜான்சனாவும் ஸோ அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நம்ம ஐசோ ஸ்பீடோட போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுருக்கிறாரு. ஸோ சரி ப்ரோ, அப்போ ஐசோ ஸ்பீடு வராரு. ஸோ எதுக்கு வராரு, ஹோஸ்ட் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோஸ்ட்டும் பண்ணுறாரு. ஸோ ஒரு சின்ன ஒரு பாசிபிலியும் இருக்குது. நம்ம ஐசோ ஸ்பீடும் மென்ஸ் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது, ஒரு 10% வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம ஜான்சனாவும் ஐசோ ஸ்பீடும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ணலாம். சும்மா ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு கொஞ்சம் ஒரு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சின்ன கிரேஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி WWE இந்த வருஷத்துக்கான எலிமினேஷன் சேம்பருக்கான போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் குறிப்பிட்டு பார்த்து சொல்லணும்னா நம்ம ஜான்சினா இருக்கார். ஸோ ஜான்சினா எதுக்காக எலிமினேஷன் சேம்பரில் அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு அதிதேசம். என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படியும் இல்லைன்னா மேபி இந்த ஒரு நாளைக்குள்ளே நான் மேபி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான ராயல் ரம்பிளுக்கான ப்ரிடிக்ஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி போட்டோம்னா ஸோ அதுக்கான காரணத்தை சொல்கிறேன். ஏன் ப்ரோ ப்ரிடிக்ஷன் வீடியோ போட்டால் என்னென்னா, ஸோ ப்ரிடிக்ஷன் வீடியோவை போட்டால் ஏன்னா வியூஸு சுத்தமாக கிடைக்கல. ஸோ 50, 60, 100, 120 இந்த மாதிரி கிடச்சுன்னா நான் என்னத்தை ப்ரிடிக்ஷன் போடுறதுன்னு தெரில. ஸோ அப்படி ப்ரிடிக்ஷன் இந்த வருஷத்துக்கான மென்ஸ் இல்லை இந்த ராயல் ரம்பிள் பேபரிக்கான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு வேணாம்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மேபி ஒரு 10 கமெண்ட் வந்துச்சுன்னா நான் ப்ரிடிக்ஷன் வீடியோ போடுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கரை பார்த்தீங்கன்னா 2K25ல பற்றி எடிஷனில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த ராவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பால் ஹேமன் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் ராயல் ரம்பிளாக கலந்துக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்க நேரம், ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கூஸ் பாம்ஸே தெரிக்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஆல்சோ அந்த 2K25ஓட ஒரு இதாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அந்த இது சூப்பராக இருந்து. ஸோ அடுத்ததாக வியாழக்கிழமை நடக்க போகிற, அதாவது நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை டெலிகாஸ்ட் ஆக போகக்கூடிய டிஎன்ஏ இம்பேக்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்எக்ஸ்டியை சேர்ந்த கோரா ஜேட் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்ததாக முன்னாள் டிஎன்ஏவை சேர்ந்த ஜோர்டின் கிரேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி டபிள்யூடபிள்யூல ஒரு மல்டி இயர் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிட்டாங்க. இது அஃபிஷியல். ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களோட லாஸ்ட் மேட்சை டிஎன்ஏல பார்த்தீங்கன்னா விளையாடி முடிச்சுட்டு, ஸோ இப்போ அஃபிஷியலாக டபிள்யூடபிள்யூல பார்த்தீங்கன்னா ஒரு பொது கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாங்க. சில மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பில் இருந்தாங்க, வேறு லெவலில் ஒரு கிரைஸில் இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஹீல் டர்ன் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு வேறு லெவலில் வரவேற்பு பெற்றது. ஸோ ஆனால் இப்பொழுது எப்போ ரியா ரிப்ளே நம்ம இவர் டேமியன் பிரிஸ்டும் பிரிஞ்சு வந்தாங்களோ, ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு டீமுக்கும் நடுவுலையுமே பிரச்சனை வர நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்து. பட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சண்டைகள் ஓரளவு ஓய்ந்திருக்கிறது. பட் இன்னும் அஃபிஷியல் ஃபுல்லாக முடியலை, பட் ஓரளவு முடிஞ்சாச்சுன்னு சொல்லிடலாம். ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் இல்லை இந்த புது ஜட்ஜ்மெண்ட் டே மேலே. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போதைக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர், ஸோ அதாவது நம்ம ரெக்கல் ராட்ரிகஸ் அண்ட் லிவ் மார்கன், ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு புஷ் கிடைக்க போகுதான் இந்த ரெசல்மேனியால பார்த்தீங்கன்னா. ஸோ அவங்களுக்கு ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெசல்மேனியா அப்படிங்கிறப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பர் அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு டேக் டீம் லெவல்லையோ இல்லை ஏதோ ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நியூஸ், அதுவும் ஒரு சோகமான நியூஸ் தான். அதாவது நம்ம டொக்கட்டாகி பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ரெசல் பண்ண போகிறது இல்லையா. ஸோ குறிப்பாக அவங்க அந்த அப்பியரன்ஸே டபிள்யூடபிள்யூல கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டைம் தான் நடந்த ஒரு மேட்ச்சில் ஸோ அவங்களுக்கு ஒரு கன்கஷன் இன்ஜுரி ஆயிருக்கான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்லேயும் லீவ்லேயும் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா மேபி இந்த ராயல் ரம்பிளை கூட அவங்க மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த இன்ஜுரிஸ்லாம் சரியானதுக்கப்புறமா அவங்க ஃபைனலி ரிட்டர்ன் வருவாங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ அதாவது நம்ம ஏஜே ஸ்டைலுக்கு என்னப்பா ஆச்சு? ஸோ அதாவது ஃபஸ்ட்டு அவர் இன்ஜுரியிலேருந்து அதுக்கப்புறமா ரெக்கவர் ஆகி அவர் ரிட்டர்ன் கொடுத்தாரு. ஸோ ரிட்டர்ன் விளையாடுனா மொதல் மேட்சே மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் இன்ஜுரினால இப்போ போயிட்டாரு. ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலே அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வருஷங்கள்லாம் சரியில்லை, மேட்சஸ் ஒழுங்காக கொடுக்கல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஏஜே ஸ்டைல்ஸோட ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கூடிய சீக்கிரம் வரக்கூடிய அப்டேட் தான். ஸோ அதாவது என்ன வந்திருக்கு அப்படின்னா, நம்ம ஏஜே ஸ்டைலோட இன்ஜுரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடுச்சான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 100க்கு 95% பார்த்தீங்கன்னா மென்ஸ் ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வேறு லெவலு. ஸோ நான் இவ்வளோ சீக்கிரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கல. ஏன்னா கடைசியாக வந்து அப்டேட் கூட ஸோ நம்ம ஏஜே ஸ்டைலுக்கு இன்னும் அந்த ஆங்கிள் இன்ஜுரி ரொம்ப சேலஞ்சாக இருக்குது. ஸோ அவர் ரிட்டர்ன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்து. ஸோ ஏஜே ஸ்டைலுக்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ரெசல் பண்ணுறது கூட விருப்பம் கிடையாது. பட் WWE கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேட்டதுனால தான், ஸோ அவங்களுக்காக தான் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இதுக்கப்புறம் அவர் ரெசல் பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்க்குற நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அப்டேட் கிடச்சாச்சு. ஸோ நம்ம ஏஜே ஸ்டைலோட ஆங்கிள் இன்ஜுரி எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அவரோட ரிட்டர்ன் கூடிய சீக்கிரம் இருக்கும். ஸோ 95% ராயல் ரம்பிளில் கூட இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிளில் யாரெல்லாம் கலந்துட போகிறா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐவா நைல். அடுத்ததா ஜட்ஜ்மெண்ட்டை சேர்ந்த ரெக்கல் ராட்ரிகஸ். அடுத்ததாக current women's intercontinental champion Lyra Valkyria. So அடுத்ததாக இயோ ஸ்காய். அடுத்ததாக மென்ஸ் ராயல் ரம்பிளில் லேட்டஸ்ட்டாக யாரெல்லாம் கலந்துட போகிறா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதாவது நம்மளுடைய ஃபைனலி பார்த்தீங்கன்னா லோகன் பால் கலந்துட போகிறாரு. இப்போ WWEக்கு வந்து கலக்கிட்டு இருக்கிற பென்டகன் ஜூனியர். அடுத்ததாக தி இ மூமெண்ட் ஹீரோ ஜே ஊசோ. அடுத்ததாக சாமி சேனா WWE என்ன தான் நினச்சிட்டு இருக்கேன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரூ மேக்கின்டயரோட லீலைகளும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு எல்லை இல்லைன்னு சொல்லலாம். போன வாரம் இப்படி தான் நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அடி வாங்கக்கூடிய இடத்துல நம்ம சாமி சேன் செத்ராலன்ஸை மாற்றி அடிச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த தடவையும் ட்ரூ மெக்கின்டயர் அட்டாக் பண்ண வந்து தெரியாமல் கோடி ரோட்ஸை பற்றின அட்டாக் பண்ணிடுவாரு. போன தடவை சரி நம்ம செத்ராலன்ஸ் அடிச்சாருன்னா செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூமராக இருக்குது, அவர் ஹீல் டர்ன் பண்ணுவாருன்னு சொல்லலாம். கோடி எதுக்குப்பா அடிச்ச? கோடி ரோட்ஸு ஹீல் டர்ன் ஆகி என்னத்த பண்ண போகிறான்? ஸோ கோடி ரோட்ஸ் ஹீல் டர்ன் ஆகி என்னத்தான் தான் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ அப்படி இல்லை, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பிளான் இல்லை அப்படின்னாச்சுன்னா நம்ம சாமி தான் என்ன பண்ண போகிறாரு இப்படி பண்ணி. ஸோ ஒருவேளை நம்ம செத்ராலன்ஸும் கோடியும் சேர்ந்து நம்ம இவரை அடிச்சாச்சுன்னா ஒருவேளை சாமி ஹீல் டர்ன் பண்ணுவாரா? ஸோ என்னப்பா நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பட் பார்த்தீங்கன்னா ஏதோ குக் நடந்துட்டு இருக்கு. Thank you.